மைக்கேல் ராயப்பன் தயாரிப்புல சிம்பு நடிக்கிற அன்பானவன் அசராதவன் அடங்காதவன் படம் ரம்ஜானை ஒட்டி ஜூன் 23ஆம் தேதி வெளியாகுதுன்னு சொல்லப்பட்டு வருது. சிம்பு நடிச்ச படம் சொன்ன தேதியில வெளியானா ஆச்சரியம்னு ஆகிட்டதால இந்த தகவலை யாரும் ஆரம்பத்துல சீரியஸா எடுத்துக்கல. இந்த வருட ரம்ஜானா இல்ல அடுத்த வருஷம் ரம்ஜானான்னு கிண்டல் குரல்கள் கேட்டுச்சு. இந்த நிலையில AAA படத்தோட வியாபார விஷயங்கள் இப்போ சூடு பிடிச்சிருக்கு. அன்பானவன் அசராதவன் அடங்காதவன் படத்தோட சென்னை விநியோக உரிமையை ஜாஸ் சினிமாஸும் மதுரை ஏரியா விநியோக உரிமையை சுஷ்மா சினி ஆர்ட்ஸும் வாங்கியிருக்காங்க. திருச்சி ஏரியா விநியோக உரிமையை செந்தூர் சினிமாஸ்ங்கிற நிறுவனம் வாங்கியிருக்கு. மோகன்லால் நடிப்பில் உருவாகி இருக்க புலிமுருகன் படத்தோட தமிழக விநியோக உரிமையை பெரிய தொகைக்கு வாங்கினது இந்த செந்தூர் சினிமாஸ் நிறுவனம் தான். த்ரிஷா இல்லனா நயன்தாராங்கிற ஆபாச படத்தை இயக்கிய Adhik Ravichandran இயக்குற படம் தான் இது. அதனால என்னவோ AAA படத்திலும் கிளுகிளுப்பான விஷயங்கள் இருக்குங்கிற எதிர்பார்ப்பு விநியோகஸ்தர்கள் மத்தியில ஏற்பட்டிருக்கு. அதனாலதான் AAA படத்தோட வியாபாரம் இந்த அளவுக்கு சூடு பிடிச்சிருக்கிறதா சொல்லப்படுது. ஆனா AAA படத்துல கிளுகிளுப்பான காட்சிகளே கிடையாதாம்.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.